Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் புதிதான அபிஷேகத்தையும் கூட ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவன் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 22வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனம். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணாமலும் அசுத்தம் உள்ளதற்கும் அசுத்தம் இல்லாததற்கும் உண்டான வேற்றுமையை காண்பியாமலும் இருந்து என் ஓய்வு நாட்களுக்கு தங்கள் கண்களை மூடிக்கொள்ளுகிறார்கள். அவர்கள் நடுவிலே நான் கனஹீனம் பண்ணப்படுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க. தேவ பிள்ளைகள் நடுவிலே மகிமைப்பட வேண்டிய ஆண்டவர், கனம் பண்ணப்பட வேண்டிய ஆண்டவர் கனஹீனம் பண்ணப்படுகிறதாக சொல்லி வேதனைப்படுகிறத நம்ம பார்க்க. நாம் ஒருபோதும் தேவனை கனவீனம் பண்ணுகிற காரியங்களை செய்யக்கூடாது. அது மிகுந்த பாவம், பெரிய தவறு. தேவன் கனப்படுகிறாரா, அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கனத்தை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது, நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று கேட்கிறார். பிதா என்று சொல்லுகிறோம், என் கனம் எங்கே என்று ஆண்டவர் கேட்கிறத நாம் பார்க்கிறோம். என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் வேதனைப்படுகிறதையும் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தரை கனவீனம் பண்ணுகிற காரியங்களை ஒருபோதும் தேவ பிள்ளைகள் ஈடுபடக்கூடாது. இங்கே எப்படி கனவீனம் பண்ணுகிறார்கள்? பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணவில்லை. எல்லாம் ஒன்றுதான், எப்படியும் வாழ்ந்துக்கோ, மனம் போன போக்கில் போ என்று அனுப்புகிறார்கள். யார்? ஆசாரியர்கள். அப்படி அல்ல, பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். அசுத்தம் உள்ளதற்கும் அசுத்தம் இல்லாததற்கும் உண்டான வேற்றுமையை காண்பிக்க வேண்டும். இதை காண்பியாமல் இருந்து என் ஓய்வு நாட்களுக்கு தங்கள் கண்களை மூடிக்கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய ஓய்வு நாட்களை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கும் போது ஆண்டவருடைய ஓய்வு நாட்களை கண்டுகொள்ளாமல் கண்களை மூடிக்கொள்ளுகிறார்கள். அவர்கள் நடுவிலே நான் கனவீனம் பண்ணப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பாருங்க.
ரோமர் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில், நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா என்று கேட்கிறார். நீ நியாயப்பிரமாணத்தை குறித்து எவ்வளவோ மேன்மை பாராட்டுகிறாய், நீயே நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து ஆண்டவரை கனவீனம் பண்ணலாமா? நீ பண்ணக்கூடாது. யோவான் சுவிசேஷத்தில் இயேசுதாமே சொல்லுகிறார், 8ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில், அதற்கு இயேசு, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல, நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறேன், நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள். இயேசுவை பிசாசு பிடித்தவன் என்று சொல்லி யூதர்கள் கனவீனம் பண்ணினார்கள். நான் பிசாசு பிடித்தவன் அல்ல, நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறேன், நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, உம்மை கனவீனம் பண்ணுகிற வார்த்தைகள், உம்மை கனவீனம் படுத்துகிற நினைவுகள், உமக்கு கனவீனம் உண்டாக்குகிற செயல்கள் என் வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. என்னை முற்றிலுமாய் ஆண்டவருக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரை கனவீனம் பண்ணாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு மேல் கிருபை இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.